என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Valli jothidam charitable trust அறக்கட்டளையினுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தம். பலதரப்பட்ட சூழ்நிலைகளை பலதரப்பட்ட சந்தர்ப்பங்களில் பல பேரை சந்திக்கிறோம், பார்க்கிறோம். இந்த சூழ்நிலைகளை கடந்து வருவதற்கான வாய்ப்பையெல்லாம் நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி அடுத்த கட்டத்தை நோக்கி நமது பயணத்தை செலுத்துவதில் ரொம்ப கவனமாக இருக்கும். அற்புதமான அந்த வரிகளை பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எல்லாமே அதை பயன்படுத்துகிற போது எப்படி இருக்குங்கிறது நமக்கும் தெரியல. மற்றவர்களால் அந்த வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிப்பை ஏற்படுத்துகிறதான்னு தெரியல. பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நமது வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பல நேரத்தில் நினைக்கிறோம். பலதரப்பட்ட ஐடியாவை பண்ணுறோம். ஆனால் நமது வாழ்க்கை நாம் நினைத்த அளவில் அமையுதா அப்படின்னு ரொம்ப கேள்விக்குறியாகவும் இருக்குது. நீ பார்த்துருப்பீங்க, இந்த பொருளாதாரம் என்ற ஒரு வாழ்க்கையினுடைய லட்சியம் நம்மை பல நேரங்களில் பல பாடுபடுத்துது. எத்தனையோ பேர் நம்ம பார்த்துருக்கோம் வாழ்க்கையில். ஒவ்வொரு மனிதனும் நினைக்கிறான், நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்க போகுது, அப்படி இருக்க போகுது, இந்த நிலையை நோக்கி பயணிக்க போகுது, அந்த நிலையை நோக்கி பயணிக்க போகுதுன்னு ஒவ்வொரு மனிதனும் நாம் அன்றாடம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை, நாம் எப்போதுமே ஒரு விஷயத்தை செய்கிற போது, செயல்படுத்துகிற போது, திட்டங்களை ஆய்வு செய்கிற போது, திட்டங்களை சமாளிக்கிற போது நாம் நினைக்கிற விஷயங்கள் மிகவும் மோசமானதாக இருக்கிறது. வாழ்க்கையில் நம்ம ஒரு பெரிய ஆளாக போகிறோம், இப்போ இதை அச்சீவ் பண்ண போகிறோம், இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம கண்காணிக்க போகிறோம், இவ்வளோ பெரிய விஷயங்களை உருவாக்க போகிறோம் அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம். சில நேரங்களில் அது தடமாறுகிறது. அதுதான் அந்த மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு மனிதன் பாவம் என்று. உண்மையிலேயே மனிதர்கள் பாவம்தான். நம்ம எந்த இந்த ஜனனத்தில் மனிதர்களாக பிறந்த பிறகு எவ்வளவு பிரச்சனைகளை கண்டுகளித்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு பிரச்சனைக்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். இதுவெல்லாம் நாம் அறிந்த விஷயங்கள் தான்.
வாழ்க்கையில போராட்டங்கள் நிறைந்த சூழ்நிலைகளை தாண்டி நம்ம வாழ வேண்டியிருக்கிறது. நிறைய விஷயங்களுக்காக நீங்கள் போராடலாம். போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கலாம், போராட்டமான வாழ்க்கையாக இருக்கலாம். அந்த வாழ்க்கைகள் சமநிலைப்படுத்துவதாக இருக்குமா அப்படின்னா ரொம்ப சந்தேகம். ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு மனிதன் போராடி கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு ஒரு விஷயத்தின் மீதும் அவன் செயல்பாடுகளை திணித்துக் கொண்டிருக்கிறான். மனிதனாக பிறந்த நாம் எந்த விஷயத்தையும் ஈஸியாகவே அடையலைங்க. பிறந்ததுலேருந்தே நினைச்சு பாருங்க, சின்ன குழந்தையிலிருந்து அவன் படிப்புக்காக போராடுகிறான். ஒரு மனிதன் வந்து பிறந்ததிலிருந்தே வாழ்க்கையில அவ்வளவு போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. படிப்புக்காக போராட வேண்டியிருக்கிறது பிறந்ததிலிருந்து. உண்மை அதுதானே. கடவுள் நினைப்பதென்று வாழ்க்கை நிலைக்கும் என்று. உண்மை அதுதானங்க. வாழ்க்கை நிலைத்திருக்கிறதா நினைச்சு பாருங்களேன். இறைவன் நினைப்பதென்று பாவம் மனிதன் என்று. நிச்சயமாக மனிதர்கள் பாவம் தான். This message is hold for even you. The message. Okay sir. This on official. வணக்கம் வணக்கம் ஐயா. ஒவ்வொரு இடங்கள்லையும் பல நேரங்களில் பல விஷயங்களை நாம் சந்திக்கிறோம். எதை எதையோ நாம் செய்கிறோம். மெசேஜ் ஹோல்டரில் இருக்கா? இல்லையே. Okay okay. Thangaraj coming sign. வணக்கம் வணக்கம் ஐயா. ஒரு சில காலகட்டங்களில் நம்மையும் தாண்டி சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம். நம்மையும் தாண்டி தேவையற்ற ஒரு விஷயங்களில் போய் மூழ்கிறோம். உலகம் எதுவாக இருந்தாலும், உலகத்தில் எந்த பிரச்சனைகள் நடந்தாலும், வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப மோசமானதாங்க இருக்குங்க. தாகுச்சி கம்மிங் சைன். வணக்கம். நீங்கள் நம்ம பிறக்கிறோம், படிக்கிறோம், படிக்கிறதுக்காக ஓடுறோம். நம்மளை படிக்க வைக்கிறதுக்காக பெற்றவங்க ஓடுறாங்க. உண்மையா இல்லையா? மெசேஜ் ரிஜிஸ்டரா என்னாச்சு? அதே மாதிரி நம்முடைய படிப்பில் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறது எல்லாருக்கும் உள்ள ஆசைகளாக தான் இருக்குது. உண்மையா இல்லையா? ஆனால் அந்த ஆசைகளில் படிக்கிறோம், ஜெயிக்கிறோம், பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறோம். நம்மளை படிக்க வைக்கிறதுக்காக அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, படித்ததுக்கப்புறம் நம்முடைய வாழ்வாதாரம் உயரணும்னு நினைக்கிறோம். அதுலேயும் நிறைய போராட்டங்களையும் வருத்தங்களையும் சந்திக்கிறோம். அப்பா அம்மாவுடைய வாழ்க்கை, அவர்களுடைய உழைப்பு, அதில் கிடைக்கக்கூடிய வளர்ச்சி, அதுலேயும் நிறைய தோல்விகள் ஏற்படுது. எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் பாருங்களேன்.
ஒரு மனிதனை, ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்கி திருமணம் பண்ணி அவருக்கான விஷயங்களை செய்கிற போது அந்த திருமண வாழ்க்கை கசந்து போகிறது, திருமணத்தில் முறிவு ஏற்படுகிறது. இந்த திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாத போது அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிஸ்னஸில் தோல்விகள் ஏற்படுது, பிஸ்னஸில் வளர்ச்சி இல்லை, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியில் தொய்வு ஏற்படுது. அப்போ அதனால் பாதிக்கப்பட்ட அவர் இன்னும் மன உளைச்சல் ஆகிறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக தானே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமாக நம்ம எடுக்க வேண்டியது நம்ம ஜாதகத்தில் சுகஸ்தானம்ங்கிற நாலாம் இடம் சார். இந்த நாலாம் இடம் பலம் இல்லாமல் கெட்டு போயிட்டா சுகஸ்தானம் கெட்டு போயிடும். இந்த நாலாம் இடத்துல பாவக்கிரகங்கள் சூழ்ந்து நான்காம் இடமும் கெட்டு போயிருச்சுன்னா வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை, அவன் நினைச்ச சுகபோகத்தை அடைய முடியலை, குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அடைய முடியல முடியலை, சந்தோஷம் கிடைக்கல. பன்னெண்டாம் இடம் கெட்டு போன போது தூக்கம் இல்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை, மனசுல சந்தோஷம் இல்லை. என்ன சார் வாழ்க்கை இது? என்னத்தை வாழ போறாங்க? மனிதனாக பிறந்து ஒவ்வொரு காலத்தையும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நம்ம வாழணும்னு ஆசையோடு வாழ்ந்த ஒரு மனிதன், சின்ன குழந்தைகள்ல சந்தோஷமா ஹாப்பியா வாழ்ந்த ஒரு மனிதர்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ முடியலை அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? மகிழ்ச்சியின் வெளிப்பாடே இல்லை. நிறைய சாதிக்கணும், சம்பாதிக்கணும், எல்லாரையும் போல நம்ம வாழணும். போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தால் ஒரு மனிதன் சாதிக்க முடியுமா? நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுவாங்க, பிஸ்னஸ் ஓஹோன்னு இருக்கும். ஒரு செகண்ட் கூட அவங்க தடுமாடிடுவோம், பிஸ்னஸ்ல இழந்துருவோம், பின்னாடி போயிடுவோம்னு நினைச்சிருக்கவே மாட்டாங்க. இது ஒரு நல்ல வாழ்க்கை, நமக்கு சிறப்பாக போயிட்டு இருக்கு, வாழ்க்கையில பெரிய ஆள உயர்ந்துருவோம், டாப்ல வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஆசைகளோட தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க, கனவுகளோட, லட்சியங்களோட. ஒரு நாள் யார் மூலமாகவோ அது சரிக்கப்படுகிறது, அவர்கள் சரித்து தள்ளப்படுகிறார்கள். வாழ்க்கையில நடக்காத ஒரு சம்பவமாக அன்றைய தினம்தான் அவங்களுக்கு தோணும், என்னடா வாழ்க்கை இது, இப்படிலாம் வரும்னு நினைச்சிருந்தா நான் வேற மாதிரி பொழைச்சிருப்பனே. எப்போ எல்லாம் கைவிட்டு போன பிறகு. பொருளாதாரத்துல டாப் லெவல்ல இருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, நிறைய பணங்கள் வருது, பிஸ்னஸ்ல எல்லாம் டாப் லெவலில் போயிட்டு இருக்கு. அப்போது அவர் பணத்தை பற்றியோ காசை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ கவலைப்படலை. ஏன்னா நல்லா போயிட்டு இருக்குல்ல, இப்படியே தானே வாழ போகிறோம், ஜாலியாக வாழ்ந்துட்டு போயிடுவோம்.
ஒரு நாள் மிகப்பெரிய அடியை சந்திப்பார்கள். அது எப்போது வரும் என்றே நமக்கு தெரியாது. ஆறாம் இடம் எட்டாம் இடத்துடைய தசாபுத்திகள் நடக்கும். அல்லது ஆறாம் இடம் எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எட்டாம் இடம் ஆறாம் இடத்தை சாரத்தை பெற்று அந்த திசை நடத்தும். ஒன்று, வாங்கிய கடனை கட்ட முடியாத அளவிற்கு நம்மகிட்ட பணத்தை வாங்கிட்டு ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிடுவான். அல்லது நாம் செய்யாத குற்றத்திற்காக யாரோ நம் மீது பழியை போட்டு ஜெயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருவாங்க. பொருளாதாரங்கள்ல மிகப்பெரிய இழப்புகளை கொடுத்துரும். யாரோ செய்த தவறுக்காக நீங்க அந்த விஷயத்துல அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். எவ்வளவு பெரிய வேதனை சார் அது. வருத்தமா இருக்குல்ல? அற்புதமா சொன்னாங்க. அதுதான் அந்த வரிகளை எனக்கு கேட்கும்போது இது மக்களோடு நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளணும், பேசணுங்கிற ஒரு ஆசை வந்தது, ஒரு எண்ணம் வந்தது. என்ன காரணம்னா, அந்த வரிகள் நம்மை வந்து அவ்வளவு தொலைக்கு ஒரு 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 உத்தியோகத்தை ஏற்படுத்தியது, ஒரு புஷ் பண்ணுச்சு. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. ஆமா சார், யாராவது நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே சந்தோஷமா இருக்கும்னு நினைக்காம இருப்போமா? ஹாப்பியா இருக்குன்னு தான் நினைப்போம். இல்லையா? வருத்தமும் வேதனையுமா இருக்கும், கடுமையானதாக இருக்கும், வேதனைக்குரிய விஷயமாக இருக்கும், சகித்து கொள்ள முடியாத விஷயமாக இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை மனிதன் வாழ்வதற்குத்தான். ஆனால் அதே வாழ்க்கை நம்மை சின்னாபின்னமாக்குகிறது என்றால் மிகப்பெரிய கடுமையான வேதனையை கொடுத்துடும். பொருளாதாரம் இப்போ பாருங்க, இந்த வீடியோ போட்டு நான் பேச ஆரம்பிச்சுக்கலாம், எவ்வளவு போன் கால் வருது. பேசாமல் இருந்து நினைச்சா ஒரு போன் வராது. எதையாவது ஒன்று வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா நிறைய போன் கால் வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். வாழ்க்கையில போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை நாம் தாண்டி போகணும். வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும். பொருளாதாரத்தில் நாம் எதையாவது சிந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிற போதெல்லாம் ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்.
ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அதை முன்கூட்டியே யோசிப்போம் பல தடவை. இதை பண்ணக்கூடாது, பண்ண வேண்டாம்னு யாரும் சொன்னாலும் கேட்காம போய் பண்ணுவோம். அப்போ எதிர்பாராத சரிவுகளும் உண்டு, எதிர்பாராத வளர்ச்சிகளும் உண்டு. அப்போ நம்ம ஜாதகத்தில் தசாபுத்திகள் சரியில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. வணக்கம்டா மாப்பிள்ள, <laughs> குட் வின் பிரைட், வணக்கம் வணக்கம். ஒரு விஷயத்தை நல்லா சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் நாம் வாழணும், அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாழும்போது யாருக்கும் கெடுதலோ கெடு கொடுமைகளோ வருத்தத்தையோ செஞ்சிடாதீங்க. யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி நடந்துக்காதீங்க. அது நம்முடைய வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை கண்டிப்பாக முன்னேற்றும். யாரையும் ஏமாற்றணும் அப்படிங்கிற எண்ணமும் வேணாம். நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருவரை ஒருவர் ஏமாத்திட்டா அந்த ஏமாந்தவர் படுற வேதனை இருக்கு இல்லையா, கடுமையானதாக இருக்குங்க. ஒருத்தர் ஒரு பயணத்தில் போகிறாரு, ஒரு நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ ஐநூறுரூவாயோ கீழே போட்டார். அது ஒரு தேவைக்காக அந்த பணம் மட்டும்தான் அவர்கிட்ட இருந்துச்சு. இப்போ அந்த பணம் இல்லை, அவர் பொருள் வாங்க முடியல, ஒரு இடத்துக்கு போக முடியல. அதனுடைய தவிப்பு வேதனை எப்படி இருக்கும்? கடுமையானதாக இருக்கும். யார்கிட்டயா போய் சொல்ல முடியுமா? அவ்வளவு வலியோட இருப்பார். ஆக அந்த பணத்தை எடுத்துட்டு போனவருக்கு அது பிரயோஜனமா இருக்குமா? நிச்சயமா இருக்காது. வலியும் வேதனையும் எவ்வளவு கடுமையானதா இருக்கிறதோ அந்த அளவுக்கு மோசமானது ஒரு பொருளை இழப்பதும் ஒரு பொருளை இழந்து தவிப்பதும் மிக கடுமையானதாக இருக்கும். வாழ்க்கையில நீங்க எதை வேணாலும் பண்ணுங்க, ஜெயிக்கணும்னு நினைங்க, அதுல தப்பு இல்லை. தோத்து போகணும்னு நம்ம நினைக்க வேண்டாம், ஜெயிக்கணும். இங்க ஒரு விஷயத்தை நம்ம பண்றோம் அப்படின்னா, ஒரு தொழில் பண்றோம், இது நிலையா இப்படியே நமக்கு டாப் லெவலில் போகும்னு நினைக்கவே கூடாது. என்றைக்கு வேணும்னாலும் அது சறுக்கல் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு நண்பர் சொல்வார், ஒரு நகர நண்பர் சொல்வார். கிடைக்கக்கூடிய லாபத்தில் மூன்று பங்கு வச்சுக்கணும், ஒரு பங்கை சேமிக்கணும், ஒரு பங்கை பிஸ்னஸ்க்காக ஒதுக்கணும், ஒரு பங்கை வீட்டு செலவுக்காக வச்சுக்கணும். அப்பத்தான் நாம் சரிவு ஏற்படுகிற போது வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னு அவர் சொல்வார். என்ன சொல்வார்னா, கிடைக்கிற லாபத்தை அப்படித்தான் பிரிக்கணும். மொத்தமாக பிஸ்னஸ்லையும் போட்டுறாதீங்க, மொத்தமாக எடுத்து செலவழிச்சிடாதீங்க. கிடைக்கிற காசுல ஒரு பகுதி பிஸ்னஸுக்கு போடுங்க, ஒரு பகுதியை குடும்ப செலவுக்கு வச்சுக்கோங்க, ஒரு பகுதியை சேவிங் பண்ணுங்க அப்படிம்பார். இது உங்கள் வாழ்க்கையில கடைசி காலத்துல உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் ஏற்படுகிற போதோ, ஒரு பிரச்சனைகள் வருகிற போதோ, ஒரு தொய்வு ஏற்படுகிற போதோ உங்களை அது காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அற்புதமான விஷயமா தானே தெரியுது நம்ம கேட்கறதுக்கு, நல்லா தானே இருக்கு. அதே நேரத்தில் நாம் எதையோ ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம், செய்கிறோம், அதில் செய்ய போகிறோம் இல்லை செய்கிறோம். அந்த விஷயம் சரியானதாக இருக்கிறதா அப்படிங்கிறத சிந்திக்கணும் முதல்ல. எந்த விஷயமும் நமக்கு நிலையானது இல்லை. மனிதர்கள் பாவங்கிறத கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். மனுஷங்கள் நம்ம மனுஷனாக பிறந்த நம்ம பாவம் தான். எப்போ என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியறதில்லை. ஒரு மனிதன் ஒரு திட்டத்தை தீட்டுகிற போது நம் ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகப்படி லக்னாதிபதி பலம் இழக்கிற போது, லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ஆறாம் இடம் வேலை செய்கிற போது, ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிரி, கடன். எட்டாம் இடம் வேலை செய்கிற போது அசிங்கம், அவமானம், சிறைவாசம். எட்டாம் இடம் வேலை செய்கிற போது அசிங்கம், அவமானம், சிறைவாசம். ஆறாம் இடம் வேலை செய்கிற போது நோய், எதிரி, கடன். இந்த காலகட்டத்தில் நாம் கவனமாக இருக்காவிட்டால் மிகப்பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்படுறோம். அவ்வளவு பெரிய சரிவுக்குள்ள தள்ளப்படுறோம். அப்ப இந்த காலகட்டத்தை நாம் தயவு கூர்ந்து நம் ஜாதகத்துல எட்டாம் இடத்தை தசை ஓடுதா, ஆறாம் இடம் தசை ஓடுதாங்கிறத கவனத்துல எடுத்துக்கல அப்படின்னா நிறைய பிரச்சனைகளோடு நம்ம வாழ்க்கையை வாழ வேண்டி இருக்கிறது. இதுவும் நம்முடைய வாழ்வாதாரத்தினுடைய ஒரு பகுதி. எப்போதுமே நான் சொல்றது, இந்த உலகத்துல நம்ம பிறந்தது வாழ்றதுக்கு தான், சாகிறதுக்கு இல்லை. சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து ரொம்ப மனசுடைஞ்சு போய் தேவையற்ற முடிவுகளை எடுக்கக்கூடிய நாம் நன்றாக சம்பாதிக்கிற போது, நன்றாக இருக்கிற போது அதை பற்றிய சிந்தனை நமக்கு வருவதில்லை. என்றாவது ஒரு நாள் நமக்கு கஷ்டங்கள் ஏற்படலாம் என்பதற்காக ஏதாவது சேவிங் பண்ண முடியுதா? முடியல. சார், இந்த சேவிங் பண்றதுக்கான காலகட்டம் எங்கிருக்கிறது? நம் ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஜனனத்துல நமக்கு சேவிங் ஆகும், பணம் சேவிங் இருக்கும். இல்லைன்னா கையில சேவிங் தங்காது. இந்த ரெண்டாம் இடம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் பணம் நமக்கு வந்துட்டு இருக்கும். பணம் வரணும்ல சார். இந்த ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் நல்லா இருந்து பணம் வரணும்னா எங்கே சார் ஸ்டோரேஜ் இருக்குன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கு. சில பேர் உட்காந்துட்டே இருந்தாலும் அவர்களுக்கு உழைத்து கொடுப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கும். சம்பாதிச்சு பணம் வந்துகிட்டே இருக்கும், யாரோ சம்பாதிச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க, அவங்க லைஃப் ஓடிட்டே இருக்கும். அவங்க பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சிலருக்கு பணம் வரும், ஒரு சில பேருக்கு பணமே வராது. இந்த ஸ்டோரேஜ் எங்கே இருக்கு? ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்னா என்ன? முன்பிறவி. முன்பிறவினா என்ன? கர்மா. கர்மானா என்ன? தாத்தா பாட்டன் போட்டேன் எல்லாம் சொல்லக்கூடிய இடம், குலதெய்வம் எல்லாத்தையும் சொல்றது அந்த அஞ்சு தான். அப்போது தாத்தா காலம், அப்பா காலம் பூர்வ புண்ணியம் செய்த காலமாக இருந்து நாம் முன் ஜென்மத்திலே நல்ல புண்ணிய கர்மாவாக இருந்தால் அங்கே ஸ்டோரேஜ் ஐந்தாம் இடம் பலமாக இருக்கிறது. இந்த ஜனனத்தில் உனக்கு வேண்டிய பணங்கள் வந்து கொண்டே இருக்கிறது.
ஒன்பதாம் இடம் பலமாக இருந்தால் கோவில் கட்டுறது, தர்மகாரியம், தர்மஸ்தானம், கும்பாபிஷேகம் பண்றது, மக்கள்கிட்ட நல்ல மதிப்பை பெறுவது, பொதுமக்கள்கிட்ட மாலை மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பதவி, பட்டம் தேடி வருவது. இந்த ஸ்டோரேஜை சேர்த்து வைக்கணும். சரி, நான் முன் ஜனனத்துல சேர்த்து வைக்கல, இப்ப சேர்த்து வச்சு நான் என்ன பண்ண போறேன்? அடுத்த கர்மாவிற்கோ, அடுத்து வரக்கூடிய உங்களுடைய சந்ததிகளுக்கோ, பேர குழந்தைகளுக்கோ அது ஸ்டோரேஜாக போய் அமையும். அவருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலையும். அப்போது சொல்வார்கள், அவர் பேரம் போட்டு செஞ்ச புண்ணியம் இன்று இந்த கூட்டம், இந்த வர்க்கம், இந்த வாரிசு மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மை தானே சார்? மகிழ்ச்சியின் பிறப்பிடத்திற்கு கிடைக்க கிடைக்கப்பட்ட வார்த்தைகள் தான் தான். நிறைய இடங்கள்ல இந்த விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கிற போது அவ்வளவு விஷயங்களை நம்ம வந்து மேலோட்டமா இல்லை, உள்ளோட்டமா இல்லை, நிறைய கவனிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதுக்கு தான் அந்த மனிதர்களை பார்த்து அந்த ஒரு பாடல் எழுதிய வாரிகள் இன்னைக்கு நம்மளை வந்து அப்படியே ஒரு புஷ் பண்ணுது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு மனிதன் பாவம் என்று. உண்மை அதுதான். கடவுளுக்கு தெரிகிறது மனிதன் வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கையை சரியாக வாழ மறுக்கிறான். ஏதோ சில தவறுகள் நடக்கிறது, தவறுகளை செய்கிறான். அந்த தவறுகளால் சில பிரச்சனைகளையும் சந்திக்கிறானே அப்படிங்கிறத அந்த இடத்துல இருந்து இறைவன் நினைக்கிறான். நாம் நினைப்பதெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் நமக்கு என்ன எதிர்காலம் இருக்கிறது, நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், அடுத்த காலகட்டத்தை நோக்கி நாம் பயணிக்க போகிறோம், நம்முடைய பயணம் சிறப்பாக இருக்கும், நம்ம இப்போ சம்பாதிக்கிறோம், வாழ்க்கையில சிறப்பாக தானே இருக்கோம், நீ இருக்கவும் நம்ம சிறப்பாக தான் இருப்போம், யாருக்கு நம்ம பயப்பட வேண்டியது இல்லை என்ற எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. அந்த எண்ணம் சரியானது இல்லை என்பதுதான் இறைவனுடைய கூற்றாக இருக்கிறது. நம்ம பார்த்தோம்னா என்ன அலைகள் எங்க இருக்கிறது, லக்கண புள்ளின்னு சொல்றோம். இந்த மூளை, இந்த தலையில் இருக்கக்கூடிய மூளை செயல்பாடற்று போய்விட்டால் உடம்பு முழுவதும் செயலற்று போய்விடும். அதான் உண்மை. அப்ப இந்த உடல்ல மூளை செயலற்று போவதற்கு காரணம் என்ன? நம்முடைய செயல்பாடுகளோ திட்டங்களோ சரியாக இல்லாத போது ரத்த அடைப்புகள் ஏற்படுகிறது அல்லவா? அந்த ரத்த அடைப்பு ஏற்பட மூளைச்சாவு ஏற்படுது. அதுக்கப்புறம் அந்த உடம்பு உயிர் இருக்கும், அது செயல்படாது இல்லையா? கீழே எந்த விஷயங்களும் செயல்படாமல் போயிருது இல்லையா? அப்ப அந்த லக்கண புள்ளி என்ற ஒரு விஷயம் நம் ஜாதகத்துல வரும். அந்த லக்கண புள்ளி என்ன சொல்கிறதோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவ்வளவு விஷயங்களும் நம்ம ஜாதகத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் உணர முடியுது பாருங்க. இவ்வளவு விஷயங்களையும் கடந்து நம்ம வாழ வேண்டி இருக்கிறது. நம்ம வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டி இருக்கிறது. ம் நம் ஜாதகத்துல ஒவ்வொரு பாட்டு பாட்டா பிரிக்கலாம். ஒவ்வொரு ஒரு லக்கணமும் ஒரு இடத்த சொல்லுது. லக்கணம் என்றால் தலையை சொல்லுது. அந்த தலையினுடைய லக்கண புள்ளி, நாம் பிறக்கிற போது அந்த லக்கண புள்ளி எந்த சாரத்தில் விழுந்திருக்கிறதோ அதை வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் நடைபெறுகிறது.
அதற்கு காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லுது. நாம் இப்போ நல்லா பேசுவோமா பேச மாட்டோமா, நமக்கு பணம் இருக்கா தனம் இருக்காங்கிற விஷயத்த இரண்டாம் இடம் குறிப்பிடுது இல்லையா? மூன்றாம் இடம் முயற்சி இருக்கிறதா, வீரியம் இருக்கிறதா, திறமையானவனா, புத்திசாலித்தனவனா, தரமானவனா, தங்கமானவனா, <laughs> இதையெல்லாம் நம்முடைய மூணாம் இடமே சொல்லிவிடுகிறது. நான்காம் இடத்திட்ட போனோம் அப்படின்னா சுகபோகத்தை சொல்கிறது. வீடு என்ன, வாசல் என்ன, இவனுடைய அம்மா என்ன, இவனுடைய கற்பு நெறி என்ன, இவனுடைய ஒழுக்க நெறி என்ன, இவன் சரியானவனா, இவனை நம்பி பொண்ணு கொடுக்கலாமா, ஒழுக்கமே அங்கே நாலு தானே இருக்குங்க. வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சுகம் வண்டி வாகனம் எல்லாம். ஐந்து என்ன சொல்கிறது? உயர்கல்வி படிப்பானா, மேல் படிப்பு படிப்பானா, தாய்மாமனுடைய உறவுகள் எப்படி இருக்கும், காதல் இவனுக்கு உண்டா, இறைவனுடைய குலதெய்வத்தினுடைய அருள் எப்படி இருக்கிறது, இவனுடைய கர்மா எப்படி வேலை செய்கிறது, முன்ஜென்ம பாவ புண்ணியம் எங்கே இருக்கிறது, இதையெல்லாம் அந்த ஐந்தாம் இடம் தீர்மானிக்கிறது. ஆறாம் இடம் நோய், எதிரி, கடன். இவன் உத்தியோகம் எப்படி பார்க்க போகிறான், எல்லாம் ஆறுல தானே இருக்கு. ஏழாம் இடம் மனைவியை பற்றி சொல்லுது, நண்பனை பற்றி சொல்லுது, எப்படிப்பட்ட மனைவி வரும், இதையெல்லாம் அது தீர்மானிக்குது. எட்டாம் இடம் என்ன சொல்கிறது? எட்டாம் இடம் ஆயுளை பற்றி சொல்கிறது, அசிங்கம் அவமானங்களை பற்றி சொல்கிறது, சிறைவாசத்தை பற்றி சொல்கிறது. ஆனால் திடீர் அதிர்ஷ்டத்தை அது சொல்லுது. எட்டாம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. எட்டாம் இடம் தான் ஒருத்தன் திடீர்னு கிடக்கிறவன் கோபுரத்தில் போயிடுவான்னு சொல்றாங்க இல்லையா? இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கணும்னு அதில் இருக்கான். எட்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா திருட்டுத்தனமாக சம்பாதிக்கிறது, அது நிறைய ஒரு நாளைக்கு ஒரு சர்க்கிள் வண்டி மாட்டிடும். ஆனால் லாட்டரி சீட்டு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு வாங்குற பொருளை அஞ்சு கோடி ரூபாய்க்கு விற்கிறது, இந்த மாதிரி திடீர்னு ஒரு யோகம் வரும் இல்லையா? அதெல்லாம் திடீர் யோகம், அதையும் எட்டாம் இடம் செல் செய்து நமக்கு. ஒன்பதாம் இடம்னா தர்மஸ்தானம், மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவம் எல்லாம் அங்கே தானே இருக்கு. மாலை மரியாதை மரியாதை அந்தஸ்து கௌரவம் எல்லாமே நீ செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள், இஷ்ட தெய்வங்கள். உன்னுடைய அப்பா எப்படி இருப்பாரா, அப்பா உனக்கு சம்பாதிச்சு வச்சிருப்பாரா, வீடு வச்சிருப்பாரா, இடம் வச்சிருப்பாரா, சொத்து வச்சிருப்பாரா, அல்லது நீ எப்படி வாழ போற, இந்த கர்மாவில் உனக்கு மாலை மரியாதை அந்தஸ்து உண்டா, மக்களால் போற்றப்படக்கூடிய மனிதனாக வாழ்வாயா என்பதையெல்லாம் தீர்மானித்து கொடுக்கிறது. பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம், கர்மா. இந்த கர்மா, இந்த கர்மாவில் நீ பிறந்திருக்கிறாய், இந்த கர்மஸ்தானம் மூலமாக உன்னுடைய ஜீவனம் எப்படி நடக்கப் போகிறது, இந்த கர்மா தானே ஜீவனம், உன்னுடைய ஜீவனஸ்தானம் எப்படி நடக்கப் போகிறது, நீ எப்படித்தான் இந்த வாழ்க்கை வாழ்வாதாரத்தை வாழப்போகிறாய் தீர்மானிக்குதா இல்லையா பத்தாம் இடம் இல்லையா சார்? அதே மாதிரி பதினொன்று, இந்த காலத்தில் உன்னுடைய மூத்த அண்ணன் சொல்லுதுல, இந்த காலத்தில் நீ எப்படி சேவிங் பண்ண போற, எவ்வளோ பணம் ஸ்டோரேஜ் ஆக போகுது, சேமிக்க முடியுமா முடியாதா, பணம் சேவ் ஆகுமா ஆகாதா, எல்லாமே பதினொன்று சொல்லிடும். பன்னெண்டாம் இடம் நிம்மதியான தூக்கம், வெளிநாடு வெளியூர் எல்லாத்தையும் சொல்லலாம். நீ பஞ்சுமத்தில் படுப்பியா, கட்டாந்தரில் படுப்பியா, உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, உன் வாழ்வாதாரம் எப்படி இருக்க போகுது, உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, எல்லாத்தையும் பன்னெண்டாம் இடம் தீர்மானிச்சோம். இப்போ ஒவ்வொரு ஜாதக கட்டமும் நம்முடைய உடம்புல ஒவ்வொரு பாட்டாக இருக்குது, பன்னெண்டு கட்டங்களா தானே சார் உலகம்.
ஆனால் இதில் எதை செய்தாலும் நாம் சரியாக செய்யாத போது மாட்டிக்கொள்கிறோம். அதான் சார் உண்மை. வாழ்க்கையில எல்லாமே நிலைத்திருக்கும் அப்படிங்கிற ஆசைகள் நம்மகிட்ட இருக்கு. நிரந்தரம் நம் வாழ்க்கையில அப்படிங்கிற ஆசையும் இருக்கு. ஆனால் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி நாம் என்றாவது ஒரு நாள் சிந்தித்திருக்கிறோமா, யோசித்திருக்கிறோமா? இல்லையே. சிந்திக்கவும் இல்லை, யோசிக்கவும் இல்லை. எல்லாமே இப்படியே தான் இருக்கும், ஜாலியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து குறிப்பிட்ட வயசு வரை சும்மா ஊர் சுற்றிட்டு இருப்பான், எந்த பேச்சையும் கேட்க மாட்டாங்க சார். வாழ்க்கை அப்படியே ஓடிட்டு இருக்கும். பார்க்குறவங்களாம் திட்டுவான், என்ன பிள்ளை பெற்றிருக்கான் அவன், இவன் அப்பனுக்கு என்ன பிள்ளையா பிறந்திருக்கான், என்னையா பிள்ளை இவன், என்ன பாடாதி பிள்ளை இருக்கான், இவன் எல்லாம் எங்கே உருப்பட போகிறான். இப்படியே ஊரும் பேசும், சுற்று சுற்றமும் பேசும், பார்க்குறவனும் பேசுவான். ஆனால் அவ்வளவு கீழ்த்தனமாக இருக்கக்கூடியவன் ஒரு முப்பது வயசுக்கு மேலே ரொம்ப மனிதனாக மாறி பேர் வேற ஒரு பெரிய இடங்களில் போய் சேர்ந்து நிறைய சம்பாரிச்சு ஒரு பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. எப்படி சார் இதெல்லாம் நடக்குது? அவர்களுக்கும் வாழ்க்கை மாறும் என்பதை இறைவன் கணித்திருக்கிறான். சின்ன வயசுலேருந்து ஆறாம் இடம் எட்டாம் இடம் வேலை செய்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறான். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடம் வேலை செய்து அந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கிறது. அந்த பூர்வ புண்ணியத்து கர்மாவின் மூலமாக நிறைய சம்பாத்தியங்களும் நல்ல நட்புகளும் நல்ல வேலை வாய்ப்புகளும் அவனை வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிருக்கு. அதாவது உயர்ந்தவர் தாழ்வதும் தாழ்ந்தவர் வாழ்வதும் பணத்தால் வந்த வினைதானேன்னு ஒரு பாட்டு வரும். மனசை வந்து பணம் இல்லைன்னா தாழ்ந்து போயிடுவான், பணம் கூடிருச்சுன்னா உயர்ந்துருவான். ஒரு மனிதனை இந்த உலகம் பணத்தால் தான் நிர்ணயம் செய்கிறது. அது நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லையா? இந்த பணம் என்பது தான் இந்த உலகத்தை நிர்ணயம் செய்கிறது. அந்த பணத்தை கையாள வேண்டிய காலகட்டம் நம்மகிட்ட எப்போ கூட வந்தாலும் குறைச்சி வந்தாலும் அதை எப்படி செயல்படுத்தணும்னு நினைச்சோன்னா ஜெயிச்சிருவோம் நண்பர்களே. நிறைய உங்களோட பேச வேண்டும் என்பது எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கிறது. மணிக்கணக்கில் பேசலாம். நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஃபோன்களும் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. ஃப்ரீயாக ஒரு மணி நேரமாவது பேசினா கொஞ்சம் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ண முடியும், பகிர்ந்துக்க முடியும். மணிக்கணக்கில் நிறைய பேசணுங்கிற ஆசைகளும் நிறைய உண்டு. அதை வச்சு தான் நான் வந்து திடீர்னு உள்ளே வருவேன். சில நேரங்களில் நிறைய டிஸ்டர்ப் மூலமாகவும் திரும்ப வெளியே போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்துடும். நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.